அன்பான சகோதரர்களே, அமைதி அமைதி அமைதி, அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. உங்களுக்கு இருக்கிற ஆர்வம், அந்த எழுச்சி, இந்த ஆர்ப்பாட்டம் எனக்கு தான் இருக்குது. உங்க கூட நானும் வந்து நின்று உங்க கூட சேர்ந்து விசில் அடிக்கணும், ஜாலியாக இருக்கணும்னு தான் விரும்புகிறேன். ஆனால் அது இப்போ இல்லை. ஏன்னா இது மாநாடு. எதிர்காலத்தில் வருகின்ற இருபத்தி ஆறில முதலமைச்சராக பதவி ஏற்கின்ற மாண்புமிகு அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் மேடையில் அமர்ந்திருக்கிறார். அமைதி கேட்கணும். புரட்சி பாரதம் தொண்டன் எந்த தொண்டனும் விசில் அடிக்க மாட்டான், எனக்கு தெரியும். சொல்லுகின்ற சொல்லுக்கு கட்டுப்பட்டவர்கள். போராட்டம் என்று எடுத்துக்கொண்டால் பொங்கி எழுபவர்கள், எதற்கும் அஞ்சாதவர்கள், எதையும் சாதிக்கக்கூடியவர்கள். இளைஞர் பட்டாளம் என்று சொன்னால் நூறு சதவிகிதம் புரட்சி பாரதம் என்று அனைவருக்கும் தெரியும். சென்னை சென்னை சுற்றியுள்ள மாவட்டங்களிலே எதிர்பார்க்காத அளவிலே கனத்த மழை. அதோடு தென் மாவட்டங்களிலே சென்னையை விட மூன்று மடங்கு நான்கு மடங்கு தென் மாவட்டங்களிலே மழை. அரசியல்வாதிகளோ அவர்களுக்கு தேவைப்பட்ட இடத்திலே மட்டும் உணவுப் பொருட்களை கொடுக்கிறார்கள். ஆனால் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற உறுப்பினராக சரி, அமைச்சராக இருந்தாலும் முதலமைச்சராக இருந்தாலும் இந்த நாட்டில் இருக்கின்ற அனைத்து மக்களுக்கும் சமமானவர்கள். அனைவரையும் ஒன்றாகத்தான் பார்க்க வேண்டும். ஆனால் அப்படி பார்க்கவில்லை இவர்கள். அவர்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு மட்டும் உணவுப் பொருட்களை கொடுப்பது, நிதி உதவி கொடுப்பது என்று பாராபட்சமாக நடந்து கொண்ட விதம் சாதாரண மக்கள் எல்லாம் கூட அருவெருப்பாக பார்க்கின்ற ஒரு சூழ்நிலையை நாம் பார்த்திருக்கின்றோம். மக்கள் பொங்கி எழுந்திருக்கிறார்கள். நாம் தப்பு செய்து விட்டோம், இந்த ஆட்சி வருவதற்கு காரணமாக இருந்து விட்டோம், கண்டிப்பாக இனிமேல் இது போன்று ஒரு தவறை செய்ய மாட்டோம் என்று இன்றைக்கு மக்கள் எல்லாம் சூளுரைத்திருக்கிறார்கள். மக்கள் எல்லாம் கொதிப்படைந்திருக்கிறார்கள். வாராரு வாராரு விடியல் தரார் போறாருன்னு சொன்னார் சொன்னாங்க. ஆனால் எப்ப விடியல் கொடுத்தாரு? இதுவரையில் விடியல் கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் கூட தேர்தலுக்கு முன்பாக திமுக வாக்குறுதியில் கொடுத்தார்கள். திமுக ஆட்சிக்கு வந்தால் பத்தாயிரத்தி ஐநூறு சொச்சம் இருக்கின்ற அரசு காலி பணியிடங்களை பேக்லாக் வேகன்சி கண்டிப்பாக நிரப்புவேன் என்று சொன்னார். அரசு ஊழியர்களுக்கு பழைய ஓய்வூதிய திட்டத்தையே மீண்டும் கொண்டு வருவேன் என்று சொன்னார். திமுக ஆட்சிக்கு வந்தால் கண்டிப்பாக ஒரே கையெழுத்தில் நீட் தேர்வை ஒழித்து விடுவோம் என்று சொன்னார். ஆனால் இன்றைக்கு விளையாட்டுத்துறையுடைய அமைச்சராக இருக்கின்றவர் விளையாட்டுத்தனமாகவே நீட்டு தேர்வு ஒழிப்பதற்கு சூட்சம் இருக்கிறது என்று சொல்லிவிட்டு ஊர் ஊராக அவர் கையெழுத்து வாங்கி சுத்தி கொண்டிருக்கிறார். ஒரு கையெழுத்தில ஒழிப்போம் என்று சொன்னவர் ஊர் ஊராக கையெழுத்து வாங்கி கொண்டு முதலமைச்சராக இருக்கின்ற அவருடைய தகப்பனரிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று பதினேழுல மாநாடு என்று அறிவித்தார்கள். அதை இந்த இயற்கையை கூட பொறுத்து கொள்ள முடியவில்லை, தள்ளி போய்விட்டது. இருபத்தி நாலு என்று சொன்னார்கள், மீண்டும் அவர்களை தள்ளி வைத்து விட்டது. நீங்கள் மாநாடு நடத்தக்கூடாது என்று முடிவெடுத்திருக்கிறது இயற்கையே. ஜனவரி வரையில் அவர்கள் நடத்த போறது இல்லை. ஜனவரிக்கு மேற்பட்டு தேர்தல் ஆணையம் தேர்தல் தேதி அறிவிக்க இருக்கின்றது. ஆக பாராளுமன்ற தேர்தல் தேதி வந்தவுடன் அவர்கள் எந்த மாநாடும் கூட்டமும் நடத்த முடியாது. ஆக இவர்கள் பொய் சொல்லி நடத்துகின்ற நாடகத்திற்கு இயற்கையே முட்டுக்கட்டை போட்டிருக்கின்றது. நாலாயிரம் கோடி சென்னை மாநகரிலே ஒரு சொட்டு தண்ணீர் கூட நிற்காது, நாலாயிரம் கோடியை செலவு செய்திருக்கிறோம் என்று சொன்னார்கள். ஆனால் இதுவரையிலே எந்த ஆட்சி காலத்திலும் சென்னை வீதிகளிலே போக்குவரத்துக்கு படகு சவாரி நாம் பார்த்ததே இல்லை. திராவிட மாடல் ஆட்சியில்தான் படகு சவாரியை நாம் பார்த்திருக்கின்றோம். நாலாயிரம் கோடியை என்ன செய்தார்கள்? தண்ணி ஏன் வெளியேறவில்லை? ஒரு சொட்டு தண்ணி கூட நிற்காது என்று சொன்னவர்கள் பத்து நாட்களாக தண்ணீர் நின்று கொண்டிருக்கின்றது, தண்ணீர் வெளியேறுவதற்கு வழியில்லை. பொய்யை சொல்லி பணத்தை ஆட்டைய போட்டார்கள். நாங்கள் கேட்கின்றோம், நாலாயிரம் கோடிக்கு வெள்ளை அறிக்கை திமுக கொடுக்க வேண்டும். எப்பொழுது கொடுப்பார்கள்? இந்த பணம் பத்தாது என்று மீண்டும் அஞ்சாயிரத்தி அறுபது கோடி வேண்டும் என்று மத்திய அரசை கேட்டிருக்கிறார்கள். தெலுங்கானா மாநிலத்துடைய ஆளுநர் மேதகு தமிழிசை அவர்கள் இந்த பணத்தை வாங்கினாலும் உங்களுடைய பெயரை போட்டுக்கொள்ளப் போகிறீர்கள், உங்க அப்பாவுடைய படத்தை போட்டுக்கொள்ளப் போகிறீர்கள், இது மத்திய அரசு பணம், உங்கள் பணம் மாதிரி நீங்கள் கொடுக்க போகிறீர்கள் என்று சொல்லுகிறார். ஆனால் விளையாட்டுத்துறை அமைச்சர் சொல்லுகிறார், இது அவங்க அப்பா விட்ட பணம் இல்லை, அரசாங்க பணம் கொடுக்கணும்னு இவர் சொல்றாரு. மறுபடியும் இவர் மறுபடியும் அவங்க சொல்றாங்க, உங்க கட்சியில ஜனநாயகம் இருக்குதா? உங்களை தவிர வேற யாரும் வர முடியாது, கட்சிக்கு தலைமை வேற யாருக்காவது உங்களால கொடுக்க முடியுமா அப்படின்னு அவங்க கேட்குறாங்க. பதில் சொல்ல முடியல. ஆனால் ஒரு ஆளுநருக்கும் ஒரு விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் விளையாட்டுத்தனமாகவே இந்த உரையாடல் நடந்து கொண்டிருக்கின்றது. மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இந்த நாடு எங்கே போய் கொண்டிருக்கிறது? இந்த மாநிலத்திலே சமத்துவம் இல்லை, சுதந்திரம் இல்லை, சகோதரத்துவம் இல்லை, அராஜக ஆட்சியாக நடந்து கொண்டிருக்கின்றது. டாஸ்மாக்கிலே கூட ஒரு பாட்டிலுக்கு ஒரு ரூபாய் வைத்துக் கொண்டு அந்த ஒரு ரூபாய் நேரடியாக அமைச்சருக்கு வர வேண்டும், அந்த பணத்தை வைத்துக் கொண்டு கொங்கு மண்டலத்திற்கு தேர்தல் செலவு செய்ய வேண்டும் என்று செய்தார்கள். இயற்கை என்னென்னவோ நடத்தி விட்டது, கோரத்தாண்டவம் நடத்தி விட்டது. ஆனால் இன்றைக்கு அந்த அமைச்சர் எங்கே இருக்கிறார் என்று கூட தெரியவில்லை. விழுப்புரம் புரட்சி பாதம் அடியெடுத்து வைத்தவுடன் முதல்ல ஒரு அமைச்சர் காலி ஆயிட்டார். தப்பா எடுத்துக்காதீங்க, பதவி போயிடுச்சுன்னு சொன்னேன். இன்னும் எத்தனை அமைச்சர் லிஸ்ட்ல இருக்கிறாங்க. கடைசியா இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தல் வரத்துக்குள்ளாக இந்த ஆட்சி கவிழ்க்கப்பட போகிறது. சட்டமன்றத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் ஒரே தேர்தல் நடக்க போகின்றது. இந்த தேர்தலில நாற்பது தொகுதிகளும் பாண்டிச்சேரி உள்பட நாற்பது தொகுதிகளும் அதிமுக கூட்டணி வெற்றி பெற போகின்றது. அனைத்து சட்டமன்றங்களையும் வெற்றி பெற்று அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் இரண்டாவது முறையாக அரியணை அரியணை ஏற இருக்கிறார்கள், முதலமைச்சராக பதவி ஏற்க இருக்கிறார்கள். இன்றைக்கு யார் யாரோ ஏதேதோ சொல்லிக் கொண்டிருந்தார்கள், அதிமுகவை பற்றி ஏதோதோ பேசிக் கொண்டிருந்தார்கள். இன்றைக்கு தொண்டன் முதற்கொண்டு அத்தனை பேரும் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள்தான் புரட்சி தலைவர் எம்ஜிஆருக்கு பிறகு புரட்சி தலைவி அம்மா அவர்கள், புரட்சி தலைவிக்கு பிறகு புரட்சி தமிழர் அண்ணன் எடப்பாடியார்கள் என்று இந்த மக்கள் ஒன்று கூடி தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள்.
அதிமுகவுடைய தொண்டன் மட்டுமல்ல, கட்சியை சாராதிருக்கின்ற பொதுமக்களும் எங்களை போல் இருக்கின்ற கூட்டணி கட்சிகளும் இந்த தமிழகத்திற்கு ஒரு வளர்ச்சி கண்ட முதலமைச்சர் எதிர்காலத்தில் தமிழகத்தை முன்னேற்ற பாதையிலே செல்ல வேண்டும் என்று சொன்னால், நீங்க பார்த்திருப்பீங்க, நாலு வருஷம் நாலரை வருஷம் அண்ணன் முதலமைச்சராக இருந்தார். தினம் தினம் அவருடைய ஆட்சி காலத்தில் நீங்கள் எடுத்துக்கொண்டால் நாளைக்கு என்ன செய்யலாம், அடுத்த நாள் மக்களுக்காக என்ன செய்யலாம், இந்த தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சிக்காக என்ன செய்யலாம் என்று யோசித்துக் கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய திட்டங்களை கொண்டு வந்தார்கள். அதற்கு உதாரணமாக வரலாற்று மிக்க சிறப்பு மிக்க பதினோரு மருத்துவக் கல்லூரியை கொண்டு வந்தார்கள் என்று சொன்னால் அது சாதனை. பாமரனும் நகரத்தை தேடி செல்வதற்கு பதிலாக அவரவர்கள் இருக்கின்ற பகுதிகளிலேயே மருத்துவம் பார்த்துக் கொள்வதற்கு அம்மா மினி கிளினிக் என்று ஒரு மருத்துவமனை உருவாக்கி கொடுத்தார்கள். புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் ஏழை இளம் பெண்கள் திருமணத்திற்காக திருமண நிதி உதவி திட்டத்தை அறிவித்து அதை நடைமுறைப்படுத்தினார்கள். தாலிக்கு தங்கம் என்ற அருமையான திட்டத்தை கொடுத்தார்கள். ஆனால் இன்றைக்கு திராவிட மாடல் அரசு, சமூக நீதி அரசு என்று சொல்லுகிறவர்கள் மக்களுக்கு தேவையான நல்ல திட்டங்களை முடக்கி இருக்கிறார்கள். எந்தெந்த திட்டங்களை முடக்கினார்கள் அப்பொழுதே தமிழகம் எதிர்ப்பு தெரிவித்திருக்க வேண்டும், பொங்கி எழுந்திருக்க வேண்டும். ஏன் என்று சொன்னால் இது மக்களுக்கான திட்டங்கள். இந்த திட்டங்களை எல்லாம் முடக்கி இருக்கிறார்கள். ஆக பயன்பெற்ற மனிதரெல்லாம் வயிற்றெரிச்சலோடு இருக்கிறார்கள். எப்படி போக்குவரத்து துறையில பணியாளர்கள் கிட்டத்தட்ட வருட கணக்கில் ஆகின்றது பணி ஓய்வு முடிந்து, இன்னும் கூட அவர்களுக்கு அந்த பணிப்பலன் கிடைக்கவில்லை. பழைய ஓய்வு திட்டத்தை கொண்டு வருவேன் என்று ஏமாற்றி வாக்கு வாங்கிய இந்த அரசு இன்னும் கூட பழைய ஓய்வூதிய திட்டத்தை கொண்டு வர மாட்டார்கள். அவருடைய ஆட்சி காலம் முடிகின்ற வரையில் கொண்டு வர மாட்டார்கள். எப்படி பேராசிரியர்கள் எல்லாம் இன்னும் கூட புலம்பிக் கொண்டிருக்கிறார்களோ, சம வேலைக்கு சம ஊதியம், ஒவ்வொரு ஊராட்சி மன்றத்திலும் ஊராட்சி செயலாளர்கள் இன்னும் கூட அவர்கள் கேட்ட கோரிக்கை நிறைவேறவில்லை, போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள், ஏன் காவல்துறையை கூட காவல்துறை போராடாமல் அவர்கள் புழங்கிக் கொண்டிருக்கிறார்கள்.
வேறு வழி இல்லாமல் அரசுக்கு கட்டுப்பட்டு இருக்கிறார்கள். ஆக விவசாயிகளையும் ஏமாற்றியிருக்கிறது இந்த அரசு, நெசவாளர்களையும் ஏமாற்றியிருக்கிறது இந்த அரசு, அரசு ஊழியர்களையும் ஏமாற்றியிருக்கிறது இந்த அரசு. ஆக அத்தனை பேரும் ஏன் திமுக காரனை சொல்லுகின்றான், எடப்பாடியுடைய அரசே பரவாயில்லப்பா, நம்ம அரசு வந்து நம்மளையே அப்படி பழி வாங்குறாங்களே, என்னப்பா இது, நம்ம யாருக்கிட்ட போய் பேச முடியலையே, கேட்க முடியலையே, நம்மளை காரி துப்புறாங்களே இந்த அரசு. ஆனா உண்மையா நான் அந்த காலத்துல திமுக இருந்தா சத்தியமா இனிமேல் நான் திமுக ஓட்டு போட மாட்டேன், அண்ணா திமுக அண்ணா திமுக தான் ஓட்டு போடுவேன்னு சொல்லி எங்களுடைய போக்குவரத்து போக்குவரத்து தொழிலாளர்கள் புரட்சி பாரதத்தினுடைய தொழிற்சங்கத்தில் திமுக தொழிற்சங்கவாதிகள் எங்களிடத்துல முறையிடுகிறார்கள், புலம்பிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா துறைகளிலும் இருக்கின்ற திமுக காரர்கள் எல்லா நிறுவனங்களிலும் இருக்கின்ற புரட்சி பாரதத்தினுடைய தொழிற்சங்கத்திலே சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைக்கு கூட இங்கே இருக்கின்ற பாதுகாப்புத்துறை, சென்னை சுற்றி இருக்கின்ற பாதுகாப்பு துறைகள் எத்தனை இருக்கின்ற அத்தனையும் புரட்சி பாரதத்தினுடைய எஸ்சி எஸ்டி நலச்சங்கம் இருக்கின்றது, வலுவாக இருக்கின்றது, தொழிற்சங்கம் இருக்கின்றது. அதில் ஒருவர் இருவர் திமுக காரர்கள் கூட எங்களுக்கு இனிமேல் இந்த திமுக வேட்டியை நான் கொளுத்தி விட போகிறேன் என்று அவன் சொல்லுகின்ற அளவிலே இன்றைக்கு மனவேதனையோடு இருக்கின்றான். ஆக தேர்தல் எப்பொழுது வரும் என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள் தமிழக மக்கள். எப்படி இந்த தாழ்த்தப்பட்ட, ஒடுக்கப்பட்ட, நசுக்கப்பட்ட மக்களுடைய அடையாளமாக இருக்கின்ற புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுக்கு தமிழகத்திலே ஒரு மணி மண்டபம் வேண்டும் என்று நம்முடைய நிறுவன தலைவர் பூவை மூர்த்தியார் அவர்கள் அன்றைக்கிருந்த முதலமைச்சர் அம்மையார் புரட்சி தலைவி அம்மா அவர்களிடத்தில் கோரிக்கை மனுவாக கொடுத்தார்கள். உடனடியாக உடனடியாக அந்த கோரிக்கையை நிறைவேற்றினார்கள். மணிமண்டபம் கட்டுவதற்கு நிதியை ஒதுக்கினார்கள், இடத்தை ஒதுக்கினார்கள். இன்னும் சொல்ல வேண்டும் என்று சொன்னால் அதே இடத்திலே அடிக்கல் நாட்டு விழாவிற்கு நம்முடைய தலைவர் மூர்த்தியார் அவர்களை அழைத்து மேடையிலே அமர்த்தி அழகு பார்த்தார்கள். அன்றைக்கு மணிமண்டபம் அடிக்கல் நாட்டப்பட்டது. தலைவர் அவர்கள் அரக்கோண மாநாட்டிலே பட்டியலின மக்கள் காவல்துறையில் பணியில் சேர்வதற்கு உயரம் சற்று கம்மியாக இருக்கின்றது, ஆக ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் காவல்துறை பணியிலே சேர முடியவில்லை. அம்மா அவர்களுக்கு இரண்டு மூன்று சென்டிமீட்டர் நீங்கள் சலுகை கொடுத்தால் இந்த தாழ்த்தப்பட்ட இளைஞர்கள் காவல்துறை பணியிலே சேர்ந்து விடுங்கள் என்று கோரிக்கை வைத்தார்கள். அந்த மேடையிலேயே புரட்சித்தலைவர் அம்மா அவர்கள் அறிவித்தார்கள், பட்டியலின இளைஞர்களுக்கு நூற்றி அறுபத்தி ரெண்டு அறுபத்தி ரெண்டு தானே அறுபத்தெட்டு நூற்றி அறுபத்தி நூ நூற்றி அறுபத்தெட்டு இருந்ததை நூற்றி அறுபத்தஞ்சாக மாற்றினார்கள். மேடையிலேயே அறிவித்தார்கள். ஆயிரக்கணக்கான இளைஞர்கள் இன்றைக்கு காவல்துறை பணியில இருக்கிறார்கள் என்று சொன்னால் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் அதற்கு உறுதுணையாக ஊன்றுகோலாக இருந்தது தலைவர் பூவை மூர்த்தியார் என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். இதே போலீஸ்காரனுக்கு பதவி உயர்வுலையும் இல்லை காவல்துறை பணிக்கு சேர்வதற்கு நம்ம உதவியாக இருந்தால் கூட நம்ம மேலே தான் கேஸ் போடுறோம். அது வேற, அது வேற வழி. அதை உதாரணத்துக்கு சொல்கிறேன். நம்முடைய தொண்டர்கள் வருகின்ற வழியிலே வண்டிகள் எல்லாம் வேறு பாதைக்கு மாற்றி விடுகிறார்கள். நேற்றைய தினத்திலே இரண்டு முகப்புகளை விழுப்புரம் பஜார் விழுப்புரம் பைபாஸில் இறங்குவதற்கும் இந்த பக்கம் இருக்கின்ற பைபாஸில் இறங்குவதற்கும் முகப்புகளை அகற்றினார்கள். பெயர் பலகைகளை அகற்றினார்கள், கொடிகளை அகற்றினார்கள். இந்த நகராட்சித்துறை முறையாக அனுமதி பெற்று அதற்குண்டான பணத்தை கொடுத்து ரசீது வாங்கி நடத்துகின்றோம். ஆனால் எந்த விதமான உதவியும் இந்த நகராட்சி செய்யவில்லை. கேட்டால் எங்களுக்கு ப்ரெஷர் வருது, என்னையா பிபி வருது, ப்ரெஷர் வருது, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு. இங்க இருக்கிற ஒரு அரசியல் புள்ளி சொல்றாரு, நான் இருக்கிற ஏரியால இவ்வளோ இவ்வளோ பெரிய கட் அவுட் வச்சிருக்கிறாங்க, எனக்கு என்னையா மரியாதை இருக்குது, என் கட்சி தலைவர் என்ன என்னையா நினைப்பாங்கன்னு சொல்லி அராஜகம் பண்ணாரு. அவர் பண்ண மறுநாள் பதவி போயிடுச்சு. இயற்கை நமக்கு சாதகமாக இருக்கின்றது. அண்ணன் மூர்த்தி அவர்கள் நம்மை பார்த்து கொண்டிருக்கின்றார். மனசாட்சி உள்ளவர்களை தெய்வமாக இருக்கிறார். வட மாவட்டத்தில் மழை, அப்படியே நேராக ஃப்ளைட்டில் போய் இறங்குற மாதிரி மதுரையில இருந்து அந்த பக்கம் மழை, இடையில மழை இல்லை. ஏன்னா புரட்சி பாரதத்தினுடைய மாநாடு விழுப்புரத்தில் நடக்குது. இயற்கை நமக்கு சாதகமாக இருக்கின்றது. ஆக இன்றைக்கு நாங்கள் தெரிந்தோ தெரியாமலோ இந்த தேதியை இன்றைக்கு குறிப்பிட்டிருந்தோம். மூன்று தேதியை கொடுத்து நம்முடைய முன்னாள் அமைச்ச முதலமைச்சர் அண்ணன் எடப்பாடி அவர்களிடத்தில் தேதியை கேட்டோம். இந்த தேதி இன்றைய தேதியை தான் அவர் கூட மூன்று தேதியை கொடுத்தோம். இன்றைய தேதியை அவர்கள் ஒப்புக்கொண்டார்கள். இந்த தேதியில் நான் வரேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்றைக்கு தான் எங்களுக்கும் தெரிகின்றது, இதே தேதியிலே இருபத்தி ஏழு இருபத்தி ஏழு வருஷத்துக்கு முன்னால் இதே விழுப்புரம் பேருந்து நிலையத்திலே இந்த தேதியில் இருபது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி ஒன்று ஆ ரெண்டாயிரத்தி ஒன்று அம்பேத்கருடைய சிலையை நிறுவி இருக்கிறார்கள் என்பது உண்மையாக எந்த அளவிற்கு இது பொருத்தமாக இங்கே அமைந்திருக்கிறது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். ஆகவே அண்ணன் தலைவர் மூர்த்தியார் அவர்கள் இன்னும் கூட நம்மை எப்படி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் இந்த இயக்கத்தை இராணுவ பலத்தோடு இராணுவ கட்டுப்போடு இருக்கின்ற அதிமுக வழிநடத்துகிறார்களோ அதே போல் புரட்சி பாரதனுடைய இளைஞர் பட்டாளத்தை கூட்டத்தை அண்ணன் பூவை மூர்த்தி அவர்கள் இப்பொழுதும் வழி வழிநடத்தி கொண்டிருக்கிறார்கள் என்பதை இங்கே நான் குறிப்பிட விரும்புகிறேன். ஆக இந்த அளவிற்கு எங்க ம் ஆயிரம் வண்டிற்கு மேலாக பாண்டிச்சேரி வழியாகவும், அதாவது டோல்கேட்டு டோல்கேட்டிலிருந்து விக்கிரவாண்டி டோல்கேட்டிலிருந்து அந்த பக்கம் திருப்பி விட்டாங்கன்னு ஃபோன் பண்ணுறாங்க. இந்த பக்கம் வராமையே நேராக திருச்சி ரோட்லேயே நேராக விடுறாங்க. போலீஸ் இந்த பக்கம் அனுமதிக்கலைன்னு சொல்கிறாங்க. ஆயிரக்கணக்கான வண்டிகள் உள்ளே வருவதற்கு அனுமதி இல்லாமல் காவல்துறை இந்த கூட்டத்தில் சதி செய்து கொண்டிருக்கின்றது. ஆகவே இது போன்ற அராஜகம் பிடித்த காவல்துறைக்கெல்லாம் இன்னும் மூன்று மாதம்தான் இருக்கின்றது. அவர்களுக்கு அராஜகத்தை அட அடக்குவதற்கு எப்படி ஒரு திமிர் பிடித்த காளையை ஒரு இளைஞன் அடக்குகின்றன, அது அதே போல் இந்த வெறி பிடித்த கூட்டத்தை அடக்க வருகின்றார் அண்ணன் எடப்பாடியார் அவர்கள் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு இந்த கூட்டத்திலே கலந்து கொண்டு உரையாற்றியிருக்கின்ற எஸ்டிபிஐ கட்சியினுடைய மாநில செயலாளர் மரியாதைக்குரிய அண்ணன் கரீம் அவர்கள் அவர்களும் அவ்வளோதான்ல? ஆ சரி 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 ரைட் ஓகே. இந்த அளவிற்கு அண்ணன் அவர்கள் வேறொரு நிகழ்ச்சிக்கு செல்ல இருக்கின்ற காரணத்தினால் அதனால தான் எந்த அமைச்சரும் முன்னாள் அமைச்சர் யாருமே பேச முடியல. நேராக நீங்களே பிடிச்சி சீக்கிரம் முடிச்சிருங்க, இன்னொரு இடம் போனேன்னு சொன்னார். ஆகவே என் உரையை நான் இதோடு முடித்து கொண்டு அண்ணன் அவர்கள்.